கோவை வட்டமலைப்பாளையத்தில் உள்ள கங்கா செவிலியர் கல்லூரி மற்றும் கோவை கங்கா மருத்துவமனை இணைந்து தேசிய எலும்பு மற்றும் மூட்டு தினத்தை ஒட்டி சாலை பாதுகாப்பு மற்றும் காவலர்களுக்கு முதலுதவி சிகிச்சை குறித்த பயிற்சி உள்ளிட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை கல்லூரி மாணவர்கள் நடத்தினர். கோவை வட்டமலைப்பாளையத்தில் உள்ள கங்கா செவிலியர் கல்லூரி மற்றும் கோவை கங்கா மருத்துவமனை இணைந்து தேசிய எலும்பு மற்றும் மூட்டு தினத்தை கொண்டாடினர். இத்தினத்தையொட்டி பல்வேறு விதமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை கல்லூரி மாணவர்கள் நடத்தினர். இந்நிகழ்ச்சிகளை கங்கா மருத்துவமனை நிறுவனர் இயக்குனர் டாக்டர் ராஜசேகரன் முன்னிலையில் டாக்டர் தனசேகர் ராஜா, மூத்த ஆலோசகர், ஆர்த்தோ பிளாஸ்டிக் சர்ஜன், கங்கா மருத்துவமனை மற்றும் கங்கா செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் எஸ்தர் ஜான் தலைமையில் கொடியசைத்து தொடங்கினார். இவ்விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் தொடக்கமாக கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மாணவர்களும் பங்கேற்ற சாலை பாதுகாப்பு குறித்த வினாவிடை மற்றும் பேச்சு போட்டி ஆன்லைனில் நடைபெற்றது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பணத்தொகை மற்றும் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. இவ்விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக கோவை NGO colony railway gate அருகில் வாகன நெருக்கடியை சீர்படுத்தும் பணியில் கல்லூரி மாணவர்கள் வெகு சிறப்பாக செயல்பட்டு பொதுமக்களுக்கு உதவினர். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து துடியலூர் மற்றும் சாய்பாபா கோவில் காவல் நிலையத்தில் பணிபுரியும் போலீசார்களுக்கு CPR எனும் உயிர்காக்கும் முறையை படிப்பித்து காண்பித்தனர். மேலும் காவல்துறையினரும் செயல்முறை பயிற்சி செய்து காண்பிக்க வைத்தனர். இக்கல்லூரி 2017ஆம் ஆண்டு முதல் இதுபோன்ற பல்வேறு சாலை பாதுகாப்பு மற்றும் உயிர்காக்கும் செயல்கள் குறித்து பள்ளி மாணவர்கள், வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் மற்றும் போலீசார் மத்தியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தி வருகின்றது குறிப்பிடத்தக்கது.